ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 2ஆம் தேதி புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். ஆடல் அரசனுக்கு ஆண்டுக்கு 6 முறை அபிஷேகம் நடைபெறும். ஆனி மாதத்தில் உத்தர நட்சத்திரத்தில் நடராஜ மூர்த்திக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேகம் ஆனி திருமஞ்சனம் ஆகும். சிதம்பரத்தில் 10 நாட்கள் திருவிழாவாக நடைபெறும். அனைத்து சிவன் கோயில்களும் திருவிழா கொண்டாடப்படுவார்கள். இந்த அபிஷேகத்தை காண தேவர்கள் சிவன் சன்னதியில் எழுந்தருள்வதாக ஐதீகம். சிவபெருமானை அபிஷேக பிரியர் என்று அடியார்கள் சொல்வார்கள். நடராஜ மூர்த்திக்கு வருடத்தில் 6 முறை அபிஷேகம் நடைபெறும். இந்த அபிஷேகம் மகா அபிஷேகம் ஆகும். இது 3 மணி நேரம் நடைபெறும். இந்த அபிஷேகத்தை தரிசித்து வழிபாடு செய்பவர்களுக்கு ஆனந்தமான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். துன்பங்கள் நீங்கி செல்வங்கள் பெருகும். எல்லா விதமான நலன்களும் உண்டாகும். நாம் இந்த அபிஷேகத்தை பார்க்க கோவிலுக்கு செல்லும்போது நடராஜர் அபிஷேகத்திற்கு திருமஞ்சன பொடி, மஞ்சள், இளநீர், தேன், பால், தயிர், கரும்பு சாறு, பச்சரிசி மாவு, பஞ்சாமிர்தம் செய்வதற்கு தேவையான பொருட்கள், இதில் நம்மால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். நடராஜ பெருமானை தரிசனம் செய்யும்போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் தில்லைவாழ் நடராஜ பெருமானே போற்றிவோம். ஓம் தில்லைவாழ் நடராஜ பெருமானே போற்றிவோம். ஓம் தில்லைவாழ் நடராஜ பெருமானே போற்றிவோம் என 108 முறை கூறி நடராஜ பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த 2 மாதத்தில் வருகின்ற நடராஜருக்கு மிகவும் உயர்ந்ததாகும். மார்கழியில் வருகின்ற ஆருத்ரா தரிசனமும் ஆனி மாதத்தில் வருகின்ற ஆனி திருமஞ்சனமும் விசேஷமானதாகும். இந்த அபிஷேகம் நடந்து முடிந்த பிறகு வீதி உலா நடைபெறும். நம் வீட்டில் வாங்க வேண்டிய பொருட்கள்: 5 முக ருத்ராட்சம், வெட்டிவேர், தாமரை மலர், மஞ்சள் தூள் ஆகியவற்றை வாங்கி பூஜை அறையில் வைத்து நம் வீட்டில் லிங்கம் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.